அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் அதிகாரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து, குறள் ஐந்து. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. அதோட விளக்கம் ஃபஸ்ட்டு மூவா உரை எப்படி எழுதியிருக்கான்னு சொல்லிட்டு பார்ப்போம். கடவுளின் உண்மை புகழை விரும்பி அன்பு செலுத்துபவர்களிடம் அறியாமையால் விளையும் இருவகை வினையும் சேருவதில்லை. கடவுளின் உண்மை புகழை விரும்பி அன்பு செலுத்துவரிடம் அறியாமையால் விளையும் இருவகை வினையும் சேருவதில்லை. கருணாநிதி எவ்வாறு உரை எழுதியிருக்காருன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இறைவன் என்பதற்குரிய பொருளை புரிந்து கொண்டு புகழ் பெற விரும்புகிறவர்கள் நன்மை தீமைகளை ஒரே அளவில் எதிர்கொள்வார்கள். இறைவன் என்பதற்குரிய பொருளை புரிந்து கொண்டு புகழ் பெற விரும்புகிறவர்கள் நன்மை தீமைகளை ஒரே அளவில் எதிர்கொள்வார்கள். சாலமன் பாப்பையா என்ன உரை எழுதியிருக்காருன்னு சொல்லிட்டு பார்ப்போம். கடவுளின் மெய்மை புகழையே விரும்புவரிடம் அறியாமை இருளால் வரும் நல்வினை தீவினை என்னும் இரண்டும் சேருவதில்லை. கடவுளின் மெய்மை புகழையே விரும்புவரிடம் அறியாமை இருளால் வரும் நல்வினை தீவினை என்னும் இரண்டும் சேருவதில்லை. குறளுக்கான இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் பார்ப்போம், அதுக்கப்புறம் அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் பார்ப்போம். ஓகேங்களா? The men who once sorry the men who on the king's true praise delight to dwell affects not them the fruit of deeds done ill or well. The men who on the king's true praise delight to dwell affects not them the fruit of deeds done ill or well. அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் பார்ப்போம். The twofold deeds that spring from darkness shall not adhere to those who delight in the true praise of God. The twofold deeds that spring from darkness shall not adhere to those who delight in the true praise of God. Thank you so much for watching this video. நன்றி, வணக்கம்.